அதனால தான் நீ மட்டும் சரியாக இருந்தால் போதாது, உன் கூட இருக்கிறவங்களும் நல்லவங்களா சரியானவங்களா உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களா எல்லாத்தையும் உனக்கு பாக செய்கிறவங்களா இருக்கும்படி இருந்துக்கோன்னு சொல்கிறேன். உன் வாழ்க்கை சரியோ தவறோ உன் வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணுன்ற கட்டாயம் உனக்கு இருக்கு. அப்படிப்பட்ட வாழ்க்கையை அழகாக உனக்கு பிடிச்சது போல உன் மனசாட்சிப்படி வாழ்ந்து விட்டு போ. நீ எப்படி வாழ்ந்தாலும் இந்த உலகம் உன்னை பற்றி குறை சொல்ல தான் போகுது. உன்னை பற்றி உன் வாழ்க்கையை பற்றி குறை சொல்கிற அளவுக்கு இங்கு யாருமே நல்லவர்களும் இல்லை. அவங்க சொல்கிறத கேட்டு மாற்றிக்கிற அளவுக்கு நீ ஒன்றும் கெட்டதும் செய்யலை, நீ கெட்ட பிள்ளையும் இல்லைன்னு உன் அப்பன் murugan எனக்கு நல்லா தெரியும். நீ எப்போதும் நல்லதையே செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இரு. வாழ்க்கையில கஷ்டங்களும் காயங்களும் வரலாம். காயங்களோட சிரிப்பது அவ்வளவு எளிது கிடையாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் எல்லா கஷ்டங்களையும் காயங்களையும் மனசுல ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு சிரிக்க பழகிக்கிட்டினா எந்த காயமும் உனக்கு பெருசா கஷ்டத்தை தராது என் செல்வமே. வாழ்க்கையில வலியும் வேதனையும் வந்தாலும் அத்தனையும் நீ சிரிச்சு சமாளிக்க பழகிக்கிட்டினா எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் மீறி உன்னால் ஜெயிச்சு நிற்க முடியும். மகிழ்ச்சிங்கிறது பணம் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம். பணத்தை செலவழிக்கும் போது, பணத்தால் எதையாவது வாங்கும்போது உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கலாம். ஆனால் நிம்மதிங்கிறது எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியாத உன் மனசு மட்டுமே சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கு. நீ மனசுல நிறைவாக இருந்தினா, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டினா நிம்மதி தானாக உனக்கு கிடைச்சிடும். அதனால எப்பவுமே உன் மனசை நீ அமைதியாக வச்சுக்க பழகு. என்ன கிடைச்சாலும் இருக்கிறத மன நிறைவோடு ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த உலகத்திலே ரொம்ப நல்லவங்க யாருன்னு உன்கிட்ட கேட்டா உனக்கு இப்போ யார் பேதாவது ஞாபகம் வருதா? நிச்சயமா இல்லை. ஏன்னா யார் நல்லவங்கன்னு நீ யோசிக்க ஆரம்பிச்சிடுவ. உன் பேரை கூட சொல்ல முடியாத அளவுக்கு நீ யாருன்னு உனக்கே தெரியும் தானே. எல்லா மனிதர்களும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு செய்கிறவங்களா தான் இருக்கீங்க. ஆனால் தப்பு செய்வது மனித இயல்பாக இருந்தாலும் அதை திருத்திக் கொள்வது தானே சிறப்பான விஷயமாக இருக்கும். நீ எதிர்பார்க்கிற பணத்தை உன் கைகளில் கொடுத்து உன் கடன் பிரச்சனையை தீர்த்து உனக்கு மதிப்பும் மரியாதையும் பெற்றுத்தர உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீயும் எல்லாரிடமும் அன்பை கொடுத்து எளிமையோட அழகான வாழ்க்கையை பொறுமையா பணிவாக வாழ கற்றுக்கிட்டினா உன் வாழ்க்கை என்பது இனிமையுள்ளதாக இருக்கும். சிக்கனங்கிறது ஒருத்தன் பணத்தை எவ்வளவு குறைவாக செலவு செய்கிறாங்கிறத பொறுத்ததில்லை, அவன் அந்த பணத்தை எவ்வளவு உபயோகமாக தேவைக்கு மட்டுமே செலவு செய்கிறாங்கிறத பொறுத்தது தான் சிக்கனம். நீ எப்போதும் தேவைக்கு மட்டுமே உபயோகமானதை மட்டுமே வாங்கக்கூடிய பிள்ளையாக இரு. அதை வாங்கணும் இதை வாங்கணும்னு வாங்கி யோசி யோசித்து வாங்கிட்டு எல்லாத்தையும் மூலையில் போட்டு வைக்கக்கூடாது.
அதே போல் அவங்க வாங்குறாங்க இவங்க வாங்குறாங்கன்னு அடுத்தவங்கள பார்த்து வாங்கி அதன் மூலமாக நாளைக்கு கடனாளியா நீ கஷ்டப்படவும் கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு விஷயம் வாங்கியே ஆகணுமா, அது கட்டாயமா, அது அவசியமானு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு வாங்கு. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒரே ஒரு மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்குது. அந்த உண்மையான மகிழ்ச்சி எதில் இருக்குன்னா, நீ அன்பு காட்டும் போதும் அடுத்தவர்களால் நேசிக்கப்படும் போதும் நீயும் நேசி அடுத்தவர்களாலும் நேசிக்கப்படக்கூடிய அளவுக்கு நல்ல பிள்ளையாக இரு. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளும் தன் பெற்றவர்களின் அருமை பெருமை தெரியாதவங்களா இருக்காங்கன்றது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை. யார் சொன்னாலும் நான் இதை ஒத்துக்க மாட்டேன். ஆனால் அவங்கவங்க ஒரு காலகட்டத்துக்கு மேலே பெரியவங்களாகி சமைக்கும்போது அம்மாவின் அருமையும் சம்பாதிக்கும் போது அப்பாவின் அருமையையும் புரிஞ்சுக்குவாங்க. உன் வாழ்க்கையிலையும் உனக்கான காலகட்டத்தில் நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டதானே. அதனால் இனிமேலாவது உன் பிள்ளைகளை நீ வளர்க்கும் போதாவது உன் தாய் தந்தையரின் அருமை இப்போது உனக்கு புரிஞ்சதை போல அவர்களுக்கு தாமதமாக தெரிய வைக்காம வளர்க்கும் போதே எல்லாத்தையும் சொல்லி வளர்க்க பழகு. செல்லமா வளர்க்குறேன், சுகமா வளர்க்குறேன், சொகுசா வளர்க்குறேன்னு எந்த கஷ்டத்தையும் கொடுக்காம வளர்த்துடாதே. எல்லா விஷயங்களையும் சொல்லி பழகு. நீ பட்ட கஷ்டத்தையும் நீ படும் கஷ்டத்தையும் அவர்கள் கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் சொல்லி கொடுத்து வளர்த்து ஆளாக்கு. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் தன் உள்ளங்கை காய்ப்பா இருந்தாலும் சரி, அல்லது தான் பெற்ற தாயின் பிரசவ தழும்பாக இருந்தாலும் சரி, எத்தனையோ காயங்களை தாண்டி தான் வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. உன் மனசுல இருக்க காயமெல்லாம் இதோடு ஒப்பிடும்போது ஒன்றுமில்லாதது. உன் மனசுல காயம்னு நினச்சிக்கிட்டு நீ கஷ்டப்படுற விஷயத்த முதல்ல கடந்து வா. நீ போராட வேண்டியது உன் மனசு கூட தான். ஏன்னா உனக்கு நடக்கிற எல்லாத்துக்குமே முதல் காரணம் நீயும் உன் மனசும் தான். உனக்கு புரிகிறதா? உன் மனசை நீ எந்த அளவுக்கு சமாதானப்படுத்தி சந்தோஷமாக உன்னை வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நீண்ட நாளாக நீ ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க, பழகிட்டு இருக்க, ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களுக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு உன்னை விட்டு விலகி போனாங்கன்னா அவருக்கு உன்னிடம் எல்லா காரியங்களும் தேவைகளும் முடிஞ்சு போயிருச்சுங்கிறத புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு மனிதரும் எப்போதும் எல்லார்கிட்டையுமே நிரந்தரமா அன்பும் பாசமும் நட்பும் உள்ளவங்களா இருக்க மாட்டாங்க. சில நேரத்துல காலம் மாறும்போது, வயசு மாறும்போது, அவர்களுடைய தேவைகள் உன்னிடம் தீரும்போது நீ தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் எப்போதும் எல்லா மனிதர்களிடமும் கொஞ்சம் கவனமாகவே இருன்னு சொல்கிறேன். உனக்கு எதிரில் இருப்பவரின் நோக்கம் என்னன்னு தெரியாம அவங்களுக்கு உதவி செய்ய போய் நீ கடைசியில் பலிகடா ஆகிடாதே. யாருக்காவது உதவி செய்யணும்னா அதன் மூலமாக உனக்கு எந்த பிரச்சனையும் வராதான்றதை உறுதி செஞ்சுக்கிட்டு அப்புறமாக உதவி செய்ய என் செல்வமே.
முன்னெல்லாம் நான் எல்லாருக்கும் உதவி செய், எல்லாருக்கும் அன்பை கொடு, இரக்கத்தை கொடு, மனிதாபிமானத்தை கொடுன்னு தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போதெல்லாம் மனிதர்கள் உதவியை வாங்கிக்கிறேன்ற பேர் வழியில் அடுத்தவனுக்கு கஷ்டத்தை உருவாக்கிட்டு தான் தப்பிச்சுக்கிறாங்க. அதனால தான் நீ அடுத்தவனுக்கு உதவி செய்தால் கூட அதன் மூலமாக உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு கவனமாக இருந்துக்கோன்னு சொல்கிறேன். எல்லாரும் கேட்டாலும் இருக்கிறத வச்சு சந்தோஷமாயிருன்னு சுலபமாக சொல்லிட முடியும். ஆனால் அவங்கவுங்க கிட்ட என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தானே தெரியும். உன்கிட்ட கடனும் கஷ்டமும் மட்டும்தான் இருக்குது. இதை வச்சு எப்படி சந்தோஷமாக வாழ்கிறதுன்னு என்கிட்ட கேட்குறது எனக்கு நல்லா புரியுது. உன் கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் கஷ்டத்தை போக்குவதற்கும் உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துட்டேன் தானே. இனிமே என்ன, உன் மனசில் இருக்க கஷ்டம் மட்டும்தான். அதை எப்படி சரி செய்யணுன்ற வழிகளையும் உபாயத்தையும் நான் உனக்கு சொல்லிட்டேன். அதனால் நீ மனசை அமைதிப்படுத்திக்கிட்டு மகிழ்வோட வாழ தயாராக இரு. உன் எதிரியாகவே இருந்தாலும் அவன் கெட்டு போகணும்னு நினைக்காம அவனும் நல்லா இருக்கணும், அவனுக்கும் குடும்பம் இருக்கு, அவன் வாழ்க்கையில நல்லதே நடக்கட்டும்னு நினைக்கக்கூடிய நல்ல மனசு உள்ள பிள்ளையாக நீ இரு. அப்படி யாருக்கும் கெடுதல் நினைக்காத நல்ல மனம் கொண்ட பிள்ளைகளை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவர்களை தான் நான் தேர்ந்தெடுத்து அவங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். நீயும் ஒருபோதும் யாருக்கும் கெடுதல் நினைக்காம, யாரும் கெட்டு போகணும்னு யோசிக்காம, யாருக்கும் துரோகம் செய்யாம, யாரையும் பழி வாங்காம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்க பழகு என் செல்வமே. எத்தனை பேர் உனக்கு எதிராக வேலை செஞ்சாலும், எத்தனை கைகள் ஒன்னா சேர்ந்து உன்னை கீழே தள்ளி விட்டாலும், இந்த முருகப்பெருமான் நானும் நீ என் மேலே வச்சிருக்க நம்பிக்கையும் ஒருபோதும் உன்னை விழுக விடமாட்டோம். நீ தைரியமாக இரு. வாழ்க்கையை ரசிச்சு வாழுன்னு நான் சொன்னாலும் ரசிச்சு வாழ முடியாத அளவுக்கு வாழ்க்கை உன் கையை பிடிச்சி தர தரன்னு இங்கிட்டும் அங்கிட்டும் இழுத்துக்கிட்டு போறதையும் படாத பாடு படுத்துறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கொஞ்சம் அமைதியாயிரு. கூடிய சீக்கிரம் இது எல்லா பிரச்சனைகளுக்கும் உன் அப்பன் murugan நானே முடிவு கட்டுறேன். நீ எப்பவுமே யார்கிட்ட பேசினாலும் நல்லா யோசிச்சுட்டு பேசணுமே தவிர பேசிட்டு அப்புறமா யோசிக்க கூடாது. தப்பா பேசிட்டோமோ தவறா சொல்லிட்டோமோன்னு பேசிட்டு யோசிப்பதை விட யோசிச்சு பேசும்போது வாழ்க்கையில தேவையில்லாம எந்த பிரச்சனைகளும் வராது. அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அது ஒரு முற்றுப்புள்ளியாகவும் இருக்கும் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு பாரமா இருக்கிறத விட உன்னை வேணான்னு நினைக்கிறவங்களை விட்டு கொஞ்சம் தூரமா இருப்பது தான் உனக்கு நல்லது. இந்த உலகத்துல குழந்தையாவே இருந்துட மாட்டோமான்னு ஏங்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே பெரியவங்களாயிட்டாங்க. ஆனா குழந்தைகள் எப்போதுமே பெரியவங்களாகணும் பெரியவங்களாகணும்னு ஆசைப்படுறாங்க. நீங்க பெரிய ஆளானதுக்கு மறுபடியும் குழந்தையாவே ஆகிற மாட்டோமான்னு ஏக்கத்தோடு இருக்கீங்க. இப்படி கிடைக்காததை நினச்சி ஏங்குறதை விட துன்பங்களை மறந்து நிம்மதியாய் வாழ முயற்சி செய். உனக்கு நிம்மதியை தரவும் சந்தோஷமான வாழ்க்கை அமைவதற்கும் உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். அடுத்தவங்க உனக்கு செஞ்ச உதவியை உன்னால் திருப்பி செய்ய முடியும். ஆனால் அதுக்காக அவங்க பட்ட கஷ்டத்தையும் அவர் செலவழித்த நேரத்தையும் உன்னால் திருப்பி தர முடியாதல்லவா? அவங்க என்ன எனக்கு பெருசாக உதவி செஞ்சிட்டாங்கன்னு ஒருவர் செய்த உதவியை அலட்சியப்படுத்தாமல், அவங்க எனக்கு செஞ்சதை நான் திருப்பி கொடுத்துட்றேன்னு அவங்கள மட்டம் தட்டாமல், அவங்க அந்த நேரத்தில் உனக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு செய்த உதவியையும் செலவழித்த நேரத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உதவி செய்தவர்களுக்கு எப்போதும் நன்றி உணர்ச்சியோடு இருக்க பழகு. om muruga போற்றி போற்றி.